ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் மாடு ஓட்டிகிட்டு போனாங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கோல் போரில் காளான் வந்து பூத்துருந்துச்சு. நிறைய டைம் வந்து இந்த காளான் நான் பார்ப்பேன். இது வந்து நல்ல காளானா இல்லை கெட்ட காளானான்னு தெரியல. நேற்றுக்கு முந்தின நாள் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு காளான் வந்து நானே பிடுங்கி போட்டேன். சரி இது என்னன்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட கேட்டுடலான்னு சொல்லி தான் இந்த வீடியோ எடுத்தது. பார்க்க ரொம்ப நல்ல கொடை மாதிரி பெருசாக இருந்துச்சுங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க நல்ல காளான்னு சொல்கிறாங்க, அடுத்து ஒரு சிலவங்க வந்து விஷ காளான்றாங்க. யாருக்காவது தெரிஞ்சதுன்னா இந்த கமெண்ட் பண்ணுங்க, என்ன இது நல்ல காளானா கெட்ட காளானான்னு சொல்லி. கரெக்டாக அந்த வைக்கோல் போகிற சுற்றிலும் வந்து இந்த காளான் நிறைய வளருதுங்க. டெய்லியும் வந்து ஒரு ஆறு ஏழு காளானாவது நான் கண்டிப்பாக பார்ப்பேன். பிடிங்கி பிடிங்கி கீழே தான் போடுவேன். ஒருவேளை நல்ல காளானாக இருந்துச்சுன்னா சமைக்கலாம் இல்லையா, அதனால தான் நான் கேட்குறேன். இந்த மாதிரி வயல்ல இருந்துலாம் எடுத்து நான் சமைச்சது கிடையாது. காளான் வந்து கடையிலேருந்து வாங்கி சமைச்சிருக்கேன். நிறைய பேர் சொன்னாங்க இது வந்து சமைக்கிற காளான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக தான் தெரியாமல் கேட்குறேன். இது எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி மொட்டு மாதிரி இருக்குங்க. அப்படியே அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக பூத்துருது. அதுக்கு தான் சொல்லுவாங்க போல, நேற்று பெய்த மழையில வந்து இன்னைக்கு பூத்த காளானின்னு சொல்லுவாங்க போல இருக்கு. பாருங்களேன், இது வந்து நாளைக்கு அப்படியே பெருசாக வளர்ந்துரும். இப்படி தாங்க இருக்கு இந்த காளான் வந்து பூக்கிறதுக்கு முன்னாடி. நம்ம வைக்கோல் போர் சுற்றி பார்த்தோன்னா இது நிறைய இருக்கு. காளான் வந்து நிறைய புரோட்டீன் இருக்கிறது தான். ஆனால் இது வந்து சாப்பிடலாமான்னு தெரியல. காளான் வந்து நிறைய காளான் வந்து நச்சு காளான் இருக்குது. அதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உயிருக்கே கூட ஆபத்து வரும்னு நான் படிச்சிருக்கேன். இருந்தாலும் இது என்ன டைப் ஆஃப் காளான்னு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக இதை கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து இதை ஃபேஸ்புக்கில் வந்து லைவாகவும் போட்டிருந்தேன். இதை காளான் வந்து எடுக்கும் போது அந்த லைவ் வீடியோவும் போட்டிருந்தேன். அதுக்கு வந்து ரெண்டு மூணு பேர் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இது வந்து நச்சு காளான் தான் சொல்லியிருந்தாங்க. எங்கள் ஊரில் ஒரு சில பேர் சொன்னாங்க இது வந்து நல்ல காளான்னு சொன்னாங்க. அதுக்காக தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். ஏன்னா நிறைய பேருக்கு காளான் பற்றி நிறைய தெரிஞ்சிருக்கும். மேக்ஸிமம் காளான் வந்து வைக்கோல் வச்சு வளர்றதுனாலே என்னன்னு தெரியல, லைட்டாக வந்து மழை தூரிச்சுனாலே வைக்கோல் பொருளை இந்த மாதிரி காளான் அதிகமாக பார்க்கலாம். எங்கள் ஊர் சைட்லலாம் நிறைய காளான் இருக்கும். ஆனால் பார்த்துட்டு இதை விட பெருசு பெருசாலாம் நான் பார்த்துருக்கேன். பார்த்துட்டு அதை அப்படியே கொஞ்ச நேரம் கையில் வச்சு பார்த்தோன்னா பின்னாடி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குமா, அதை தொட்டு பார்த்துட்டு அப்படியே விட்டுருவேன்.